ஹாய், வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து இந்த நாவல் மரத்தில் பழம் பழுத்திருக்குது, அதை தான் காட்ட போகிறேன் உங்களுக்கு. இது வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இந்த நாவல் மரத்தை பற்றி. இது ஹைப்ரிட் மரம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா நர்சரியில் வாங்கிட்டு வந்தேன் அப்படி தான் சொல்லி வாங்கிட்டு இருந்தேன். ஆனால் வந்து இது சின்ன சின்ன பழமாக தான் பழுத்திருக்குது. இங்கே பாருங்கள், தெரியுது உங்களுக்கு? இருங்க பறிச்சிடலாம். பாருங்கள், நாவல் பழம். இது வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தேன், கொல்லிமலையில் இருக்கிற நாவல் பழம் வந்து சின்ன சின்னதாக இருக்கும், நம்ம ஹைப்ரிட் பழமெல்லாம் பெருசு பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குது. இந்த பாருங்கள், சின்ன சின்னதாக இருக்குது. பறிச்சாச்சு. ஆனால் ஒரு பெரிய கூடையில் இந்த மாதிரி சின்ன சின்ன பழங்கள் தான் வந்து நிறைய கொண்டுகிட்டு வருவாங்க. கூடை நிறைய கொண்டுகிட்டு வந்து நம்மக்கிட்ட வந்து விற்பனை கொண்டுகிட்டு வருவாங்க. ஒரு சின்ன டம்ளர் வச்சு ஒரு டம்ளர் வந்து சில்வர் டம்ளரில் இவ்வளவு அப்படின்ட்டு ஒரு கணக்கு வச்சு அளந்து போடுவாங்க. இப்போல்லாம் வந்து அதெல்லாம் பார்க்க முடியல, அந்த பழங்களே பார்க்க முடியல. இப்போ தான் நான் பார்க்குறேன். எனக்கு ஒரு வகையில் வந்து ஹைப்ரிட் பழமாக இல்லாத இது நாட்டு மரமாக இருந்தது ஒரு சந்தோஷம்தான். இந்த பழங்களை வந்து மறுபடியும் வந்து பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்ட்டு இதுக்காகவே கொல்லிமலைக்கு போனால் தான். இந்த பக்கம்லாம் எங்கேயுமே இல்லை. நாட்டு நாவல் பழ மரம் நம்மளுது. இந்த பழத்தை சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அது சூப்பராக இருக்குது. வெதர் வந்து ஒரு கொட்டை ரொம்ப சின்னதாக இருக்குது. சதை வந்து இந்த பழத்துக்கு உண்டானது சதை பகுதி அதிகமாகவே இருக்குது. அருமையாக இருக்குது. ரொம்ப சந்தோஷம். Okay, bye.